Hi viewers, welcome to Love Today channel. This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping.
பொரியல் செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு இருபத்தஞ்சி வெண்டைக்காய் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று இப்படி நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை. வெண்டைக்காய் எப்பயுமே இப்படி உடையணும். இப்படி உடைச்சா தான் வெண்டைக்காய் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இந்த மாதிரி சத்தம் கேட்கணும். இந்த மாதிரி உடஞ்சி உடச்சி தான் வாங்கணும் எப்பயுமே எங்கே வாங்கினாலும். வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இப்போது ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடான பிறகு கடுகு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்தாச்சு. கடுகு உடஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா ப்ரௌன் கோல்டன் ப்ரௌனாக வரணும் வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது வெண்டைக்காய் போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் சேர்த்த அப்புறம் கொஞ்சோண்டு உளுந்து, வெள்ளை உளுந்து இருக்கு இல்லைங்களா, அது சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வேணும்னா ஆப்ஷன், நான் வந்து சேர்த்துக்கல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெண்டைக்காய் மட்டும் போட்டு இது பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ வாங்க வெண்டைக்காய் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இது கலந்து விட்டுக்கோங்க. வெண்டைக்காய் சேர்த்த பிறகு தேவையான அளவு உப்பு. உப்பு சேர்த்தாச்சு. கலந்து விட்டுக்கோங்க நல்லா கைவிடாமல். இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாய் அப்படி போட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப சிம்மில் வச்சுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சீக்கிரமாக வெந்தால் நல்லா இருக்காது. இதில் நீங்கள் தேங்காவும் துருவி போட்டுக்கலாம்.
கலந்து வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து கலந்து வச்சு அப்படியே அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் கலந்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்புறம் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம பொரியல் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.